அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் நீங்கள் எல்லாருமே போன மாதத்துல இருந்து காத்துட்ருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வீடியோ திரிபுஷ்கர யோகம். போன மாதம் திரிபுஷ்கர யோகம் இல்லை, ஆனால் இந்த மாதம் பார்த்திங்கன்னா ஜாக்பாட் அடித்த மாதிரி 4 நாட்கள் இந்த வருடத்தினுடைய 2025ஆம் ஆண்டு இந்த வருடத்தினுடைய கடைசி மாதத்தில் 4 நாட்கள் நமக்கு திரிபுஷ்கர யோகம் என்பது இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா தங்கம் விலை வந்து அந்த அளவுக்கு ஏறிட்டுருக்கு, ரொம்பவே அதிகமாக ஏறிட்டுருக்கு. இது வந்து ஒரு பெரும் சொத்தாகவே மாறிவிட்ட அற்புதமான நிலையில் இந்த மாதிரி யோகங்களை பயன்படுத்தி நாம் சிறுக சிறுக சேர்த்து தங்கம் வாங்குவதின் மூலமாக நாம் வந்து சேர்த்து வைக்கலாம். திரிபுஷ்கர யோகத்தை நம்ம சேனலில் ஃபாலோ பண்ணி நீங்கள் இதுவரை எவ்வளவு தங்கம் வாங்கியிருக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அது மற்றவர்கள் பார்த்து அவங்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அவங்களும் உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து படித்து அவங்களும் இந்த மாதிரி சேர்த்து வச்சு வாங்கினாங்க அப்படின்னா அவங்களுக்கு சந்தோஷம் ஏற்படும். அந்த சந்தோஷம் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் புண்ணியமாக வந்து சேரும். புண்ணியங்கள் எல்லாம் இப்படித்தான் நமக்கு வந்து வந்து சேர்கின்றது. வாக்கின் மூலமாக நாம் யாருக்காவது செய்த உதவி, சரீரம் மூலமாக அதாவது நம்முடைய உடம்பை வருத்தி கொண்டு ஒருவருக்கு நாம் செய்கின்ற உதவி, சில உதவிகள் நேரடியாக நாம் செய்யலாம், சில உதவிகள் மறைமுகமாக நமக்கு பலனை தரக்கூடியதாக இருக்கும். இப்போ நீங்கள் இந்த யோகத்தை பயன்படுத்தி ஒரு குறிப்பிட்ட தங்கம் வாங்குனீங்க, அதை வந்து கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்க அப்படின்னா யாரோ ஒருவர் அதை ஸ்க்ரோல் பண்ணி படிக்கும்போது உங்களுடைய கமெண்ட்ஸை வந்து பார்த்து அடடா இவங்க இவ்வளோ வாங்கியிருக்கிறாங்க இந்த யோகத்தை பயன்படுத்தி, நாமும் இவங்கள மாதிரி சேமித்து வைக்கலாம் அப்படின்னு உங்களுடைய அந்த கமெண்ட்ஸை பார்த்து அவங்க அந்த மைண்டில் அவங்களுக்கு அது அப்படியே இருக்கும். அந்த மாதிரி அவங்களும் சேர்த்து வச்சு வாங்கினாங்க அப்படின்னா அந்த புண்ணியம் மறைமுகமாக உங்களுக்கு நிச்சயமாக வந்தே சேரும். அதனால் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இந்த திரிபுஷ்கர யோகம் மாதா மாதம் நம்முடைய சேனலில் மட்டும்தான் நாம் பதிவிட்டுட்டு வரோம். இது வந்து நாம் உருவாக்கின முகூர்த்தம் கிடையாது. ஜோதிடத்தில் இந்த மாதிரியான யோகங்கள் இருக்கு. சர்வார்த்த சித்தி யோகம், திரிபுஷ்கர யோகம், திவிபுஷ்கர யோகம், பாதார்க்க யோகம், பத்மக யோகம், இந்த மாதிரியான யோகங்கள் எல்லாம் நிறைய இருக்கு. அந்த யோகங்களை பயன்படுத்தி அந்த நாட்களுக்கு அந்த யோகங்களுக்கு உண்டான வேலைகளை நாம் செய்யும்போது நிச்சயமாக பலன் என்பது வந்தே தீரும், பலன் வரும் அப்படின்னு நான் உங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா நீங்களே ப்ராக்டிக்கலாக அதை வந்து அனுபவிச்சிருப்பீங்க. திரிபுஷ்கர யோகம் அப்படின்னா என்ன அப்படின்றத நான் முதல்ல சொல்லிடுறேன். இந்த திரிபுஷ்கர யோகம் அன்று நாம் தங்கம் வாங்கினால் மறுபடியும் 2 முறை தங்கம் வாங்குகின்ற யோகம் என்பது நமக்கு ஏற்படும். தங்கம் மட்டும் கிடையாது, ஏதாவது நீங்கள் க்ஷேத்ராடனம் பண்ணணும், கோவிலுக்கு போகணும், புண்ணிய ஸ்தலங்களுக்கு போகணும், புண்ணியத்தை விருத்தி செய்து கொள்ள வேண்டும். சில கோவில்களுக்கு பார்த்தீங்கன்னா போனோம் அப்படின்னு நம்முடைய மனசு தவிக்கும், ஆனால் நம்மளால் போக முடியாது. ஆனால் இந்த மாதிரி யோகங்களில் அந்த கோவில்களுக்கு நீங்கள் போயிட்டு வாங்க, மறுபடியும் 2 முறை அந்த கோவிலுக்கு போகின்ற யோகம் என்பது ஏற்படும். புண்ணிய நதிகளில் ஸ்நானம் செய்வது, தானம் செய்வது, ஜபங்கள் செய்வது, ஹோமங்கள் செய்வது, இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த மாதிரி யோகங்களில் நாம் தாராளமாக செய்யலாம். செய்யும்போது இப்போ தியானம் பண்ணினோம் அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் தியானம் பண்ணுகின்ற யோகம் ஏற்படும். அடுத்து தானம் பண்ணினாலும் மறுபடியும் தானம் செய்கின்ற யோகம் என்பது ஏற்படும். இப்போ வந்து தியானத்தினால தானத்தினால நமக்கு புண்ணியம் தானே வரப்போகுது. அதே மாதிரி கோவில்கள் தரிசனம் செய்வதனால, புண்ணிய நதிகளில் ஸ்நானம் செய்வதனால புண்ணியங்கள் பல மடங்கு நமக்கு விருத்தியாகும். அதனால் இந்த மாதிரி கூட நீங்கள் செய்யலாம். பணம் எங்ககிட்ட இல்லைங்க, எங்களால் எதையுமே வாங்க முடியல அப்படின்னு கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு கோவிலுக்கு போங்க, அந்த நேரத்தில் அங்கே போயிட்டு வழிபாடு செய்து விட்டு வாங்க, தீபம் ஏற்றுங்க, சுவாமியை தரிசனம் பண்ணுங்க, அம்பாலை தரிசனம் பண்ணிட்டு வாங்க, அதுவே போதுமானது. அதுவே போதுமானது கிடையாது, அதுவே ஒரு பெருசு தான் அப்படின்னு நான் சொல்வேன். அதனால் அந்த நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரியான வேலைகள் செய்யலாம். எது செய்யக்கூடாது அப்படின்னா, முதல் முதல்ல நீங்கள் மாத்திரை போட்டுக்க போகிறீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் நீங்கள் போட்டுக்கக்கூடாது. ஹாஸ்பிட்டலில் ஜாயின் பண்ண போகிறீங்க அப்படின்னாலும் பண்ணக்கூடாது. ஆப்ரேஷன் இந்த டேட்டில் அந்த முகூர்த்தத்தில் நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னா பண்ணக்கூடாது. மற்றபடி நீங்கள் ரெகுலராக மாத்திரை போட்டுட்ருக்கீங்க அப்படின்னா அதற்கு எந்த விதமான நிபந்தனையும் நியமங்களும் கிடையாது. புதுசாக போட்டுக்க போகிறீங்க, ஒரு நல்ல நாள் நான் போட்டுக்கணும்னு நினைக்கிறேன், நல்ல நேரம் அப்படின்னா இந்த நேரத்தில் நீங்கள் போட்டுக்கக்கூடாது. மற்றபடி ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நீங்கள் ரெகுலராக போகிறீங்க, ரெகுலர் செக்கப் போகிறீங்க, மாதம் மாதம் செக்கப் போகிறீங்கன்னா அதற்கு கணக்கு கிடையாது. புதுசாக நீங்கள் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போக போகிறீங்க அப்படின்னா அது வந்து பண்ணக்கூடாது. அதே மாதிரி ஹாஸ்பிட்டலில் போயிட்டு நீங்கள் வந்து ஆப்ரேஷன் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த முகூர்த்தத்தில் இந்த நேரத்தில் வந்து பண்ணக்கூடாது. மற்றபடி நீங்கள் மீதியெல்லாம் செய்துக்கலாம். அடுத்து ஆடைகள் வாங்கணும், ஆபரணங்கள் வாங்கலாம், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கலாம், இந்த மாதிரி வாங்கலாம். உடனே ஆடைகள் ஆபரணங்கள் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி சொல்லும்போது எங்ககிட்ட பணம் இல்லையேன்னு நீங்கள் கவலைப்பட வேண்டியது கிடையாது. நாம் ஒரு மாதத்தில் அனாவசியமாக நிறைய செலவுகள் பண்ணுவோம். ஒரு அதாவது ஒரு டிமார்ட்டுக்கு போவோம், ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு போவோம், தேவையில்லாததெல்லாம் அந்த பேஸ்கெட்டில் எடுத்து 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 போட்டுட்டு வருவோம். இதை வந்து இதை பண்ணலாம், இந்த சமையல் பண்ணலாம், அந்த சமையல் பண்ணலாம் அப்படின்னு. ஆனால் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அது அப்படியே எத்தனை மாதமானாலும் அதை நம்ம ஓப்பனே பண்ண மாட்டோம். அந்த மாதிரியெல்லாம் நாம் செய்யாமல் நாம் என்ன பண்ணுவோம், கவனமாக இருந்து பணத்தை வந்து சேவ் பண்ணி வைப்போம். அந்த சேவிங்ஸில் நம்ம அந்த கோல்டு வாங்கிறது செஞ்சோம் அப்படின்னா 2 முறை அந்த முகூர்த்தத்தினுடைய யோகம் நமக்கு ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு வாங்குகின்ற யோகம் கிடைக்கும். ஏதோ ஒரு விதம்னா எப்படி அப்படின்னு கேட்டால், நமக்கு வந்து ஒரு சேலரி நிலுவையில் இருக்குது, அது வரும். இல்லை வேலை இல்லை அப்படின்னா வேலை வரும். இந்த மாதிரி ஏதோ ஒரு மிராக்கள் நடந்து நமக்கு வந்து பணம் என்பது வரும். இந்த டிசம்பர் மாதத்தில் 4 முகூர்த்தம் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? இப்போ நாம் பார்க்கலாம். முதல் முகூர்த்தம் டிசம்பர் மாதம் 16ஆம் தேதி நமக்கு வந்து செவ்வாய்க்கிழமை வருது. மாலையில் 2 மணி 9 நிமிஷத்தில் இருந்து 11 மணி 57 நிமிடம் வரை இருக்குது. அதாவது மதியம் 2 மணிக்கு ஆரம்பமாகி இரவு 11 மணி வரை இருக்குது. அதனால் நீங்கள் 2 மணிக்கு மேலே நகைகள் வாங்கலாம். அடுத்து டிசம்பர் 22ஆம் தேதி திங்கட்கிழமை என்று அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் இருக்குது. 3 மணி 36 நிமிடத்தில் இருந்து 7 மணி 10 மணி வரை, 7 மணி 10 நிமிடம் வரை இருக்குது. அதாவது டிசம்பர் 22 திங்கட்கிழமை அதிகாலை 3 மணி 36 நிமிடத்தில் இருந்து 7 மணி 10 நிமிடம் வரை இருக்குது. இந்த நேரத்தில் நாம் சுவாமிக்கு விளக்கேற்றுறது, பூஜை பண்ணுறது, இந்த மாதிரி நாம் செஞ்சோம் அப்படின்னா மன நிம்மதி ஏற்படும். அதனால் மறுபடியும் மறுபடியும் சுவாமிக்கு பூஜை செய்கின்ற யோகம் என்பது நமக்கு ஏற்படும். இந்த குறிப்பிட்ட நேரத்தில் மனசை வந்து நிம்மதியாக நாம் வச்சுக்கணும். இதன் மூலமாக எப்பொழுதும் அதாவது மனம் என்பது நிம்மதியாக இருக்கும். சில நேரங்களை நாம் சொல்லுவோம், நேற்றைய தினம் என்னுடைய மனசு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது, ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லையே அப்படின்னு. ஆனால் இந்த மாதிரி நேரத்தில் நாம் அந்த மாதிரி சந்தோஷமாக மனசை வச்சுருந்தோம் அப்படின்னா மறுபடியும் மறுபடியும் அந்த சந்தோஷம் என்பது நமக்கு வந்து கொண்டே இருக்கும். அடுத்து டிசம்பர் 27ஆம் தேதி சனிக்கிழமை என்று காலையில் 7 மணி 12 நிமிடத்தில் இருந்து 9 மணி 9 நிமிடம் வரை இருக்குது. இந்த நேரத்தில் கூட நாம் ஆன்மீக விஷயத்தில் ஈடுபடலாம். அல்லது நீங்கள் நகை வாங்க போகிறீங்க அப்படின்னா இந்த நேரத்துக்குள்ளே நீங்கள் வீட்டிலிருந்து புறப்பட்டு போகலாம். வீட்டிலிருந்து புறப்படுவது தான் கணக்கு. அதே மாதிரி டிசம்பர் 22ஆம் தேதி கூட நீங்கள் காலையில் கிட்டத்தட்ட ஒரு 6 மணி அந்த நேரத்தில் நீங்கள் கிளம்பி போயிட்டீங்க அப்படின்னாலும் அது திரிபுஷ்கர யோகத்தில் வாங்கின நகையாக தான் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். அடுத்து டிசம்பர் 31ஆம் தேதி புதன்கிழமை காலை 5 மணியில் இருந்து காலை 7 மணி 14 நிமிடம் வரை நமக்கு முகூர்த்தமாகப்பட்டது உள்ளது. இந்த முகூர்த்த நேரத்தில் வீட்டிலிருந்து நாம் கிளம்புவது தான் கணக்கு. அதனால் நீங்கள் கிளம்பிட்டீங்க அப்படின்னாலும் நீங்கள் எந்த நேரத்தில் நகை வாங்கினாலும் திரிபுஷ்கர யோகத்தில் வாங்கின அந்த கணக்கு தான் வரும். அதனால் எல்லாருமே பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.